வணக்கம் வாசகர்களே. அவன் பேர் கண்ணன். வயது 47. சிறியதொரு கிராமம். 40க்கு அப்புறம் அவன் வாழ்க்கை அமைதியாகவே ஓடிக்கொண்டிருந்தது. தோட்ட வேலைகள், காலையில் பத்திரிகை, இரவு ஒரு பக்கம் சின்ன நடை, அவ்வளவுதான் அவனுடைய உலகம். மனைவி இருந்த காலத்தில் வீடு கலகலப்பாக இருந்தது. இப்போ காலியாக இருந்தது. பிள்ளைகள் 2, ஒருத்தன் லண்டனில், இன்னொருத்தன் கோபியில் டாக்டர். அவனோ தினமும் வேலைக்கு போயிடுவான். வீட்டில் கண்ணன் தான் ஒருவனாயிருந்தான். வீட்டில் வேலைக்காரர்கள் தோட்டத்துக்கு மட்டும் வைத்திருந்தான். சமைப்பதற்கு யாரும் இல்லை. இருவருக்கும் ஹோட்டல் சாப்பாடு தான். தினமும் அதே சோறு, அதே குழம்பு. இட்லியில் கூட காரம் இல்லை போல. அப்படித்தான் ஒரு நாள் சிரிக்க சிரிக்க சொல்லியிருந்தான் கார்த்திக். ஆனால் உண்மைதான், அந்த சாப்பாடு மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் சுவையில்லாமல் போன மாதிரியே இருந்தது. ஒரு நாள் மதிய வெயிலில் கண்ணன் தன்னுடைய தங்கை வீட்டுக்கு போனான். தங்கையின் பெயர் சிவகாமி. ஒரு நல்லவள். அங்கதான் அவளது இளைய மகள் நந்தினி இருக்கிறாள். நல்ல பொண்ணு. படிப்பை முடிச்சு வீட்டிலேயே இருக்கிறாள். வீடு வெறிச்சோடி இருந்தது. கதவு பூட்டப்படாமல் இருந்தது. ஏன் யாரும் இல்லை என்ற சின்ன சிந்தனையோடு கதவை தள்ளி உள்ளே சென்றான். வீடு அமைதியாயிருந்தது. பின்புறம் ஓரிரு முனகும் சத்தங்கள். அங்கதான் ஒரு பழைய அறை இருந்தது. ஒரே ஒரு ஜன்னல் இருந்த அந்த அறையில் கூரையிலிருந்து வெளிச்சம் விழுந்து கொண்டிருந்தது. அதற்குள் அவன் கண்ணுக்கு ஒரு காட்சி தெரிந்தது. நந்தினி பளிங்கு மேனியோடு பழைய கட்டிலில் உட்கார்ந்தவளாய் தலையில் மல்லிகைப்பூ வைத்திருந்தாள். கையில் வெள்ளரி பிஞ்சும் வைத்திருந்தாள். அவளது சுவாசம் வேகமாக, அதே சமயம் ஆழமாயிருந்தது. கண்ணன் ஒரு நொடி அதிர்ச்சி அடைந்தான். தன்னை மறந்தான். மாமா மருமகள் என்ற பிணைப்பை தாண்டி இவள் ஒரு பெண், நானோ ஒரு ஆண் என்ற உணர்வு நெஞ்சை உரைத்தது. அவள் அங்கே என்ன செய்கிறாள் என்பதை பார்த்ததும் அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு அமைதியான உணர்வு வந்து சேர்ந்தது. ஏதோ தேடியதை கண்டுபிடித்தது போலவும் அவனுக்கு பதட்டம் குறைந்து சற்று நிம்மதியோடு இருந்தான். நந்தினி அவன் பார்த்ததை அறியாமல் பழைய கட்டிலில் மேனி சாய்த்தவளாய் அமைதியாயிருந்தாள். அவன் ஒரு நிமிடம் தவிக்காமல் அமைதியாக பார்த்தான். அவன் வாழ்நாளில் நினைக்க மறந்திருந்த ஏதோ ஒரு உணர்வு, ஒரு சுவாசம் அந்த அறையில் பரவியது. திடீரென திரும்பி வெளியே வந்தான். முன்னறையில் இருந்த சோபாவில் அமர்ந்தான். கண்ணில் எண்ணங்கள் மட்டும் ஓடின. சில நிமிடங்களில் நந்தினி வந்தாள். தாவணி சட்டை பாவாடையில் ஒரு நேர்த்தியான அழகு. முகத்தில் வெட்கம், குழப்பம், எதையோ மறைக்க முயற்சி. மாமா எப்ப வந்தீங்க? கண்ணன் அமைதியாக உற்று பார்த்தான். இப்பதான் வந்தேன். அப்பா அம்மா எங்க என்றான். வெளியில் போயிருக்காங்க என்று அவள் பதில் சொன்னாள். அவளும் தனிமை, அவனும் தனிமை. நந்தினி கைத்தட்டி பேச்சை மாற்றினாள். காப்பி வேணுமா மாமா என்றாள். அவன் சிரித்தான். ஒன்றும் வேணாம், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கணும், வெயிலில் வந்ததால தலை சுத்துது என்றான். தலையை சாய்த்து படுக்கையில் படுத்திருந்தான் கண்ணன். காலை 4 மணி. சத்தமில்லாத இருட்டு.
வெளிவாசலில் உள்ள பாத்ரூமிலிருந்து ஒலி வந்தது. தண்ணீரோடு மெல்லிய சத்தம். மெல்ல எழுந்தான். தூக்கமா கனவா என்னவோ இன்னும் முழுசா விழிக்கவில்லை. நந்தினி குளித்துவிட்டு வாசல் அருகில் நின்று கொண்டு ஆடை களைந்த வண்ணம் வெண்மையான துணியால் தலை துவட்டி கொண்டிருந்தாள். வெறும் தோள்கள், நீண்ட கழுத்து, மெழுகு பெட்டியால் பூசப்பட்ட மாதிரி ஒளிரும் தோள். ஒரு நொடி அவளுக்கு இது ஒரு சாதாரண நிமிடம்தான். அவள் எந்த உணர்வும் இல்லாமல் இருந்தாள். ஆனால் அதே நேரம் அவனுக்கு பெரிய விஷயம். அது அவன் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு தருணமானது. கண்ணன் தலை திருப்பினான். ஆனால் மனம் அந்த காட்சியிலேயே இருந்தது. மாமா, நீங்க எழுந்துட்டீங்களா? நந்தினி மெதுவாய் புன்னகையுடன் கேட்டாள். தூக்க வராம தான் எழுந்துட்டேன். நீ எப்போ எழுந்த என்றான். நேற்று தூக்கமே வரல, பழைய நினைவுகள் எல்லாம் வந்துருச்சு என்றாள். அவள் குரலில் ஏதோ சோர்வு, அவள் கண்ணில் ஏதோ தேடல், அவள் உடம்பில் ஏதோ உருக்கம். கண்ணனோ மெதுவா அவளிடம் பக்கத்தில் போனான். தூக்கத்தினால் அவளுக்கு தலை சுழன்றது. இதயத்தில் வந்த உணர்ச்சிகள் காரணமாக அவளுடைய மனமும் அமைதியின்றி குழம்பி போனது. அவளது புன்னகை முகம் பக்கத்தில் நின்றதும் சற்று நெருக்கமாக பரவியது. அவனுடைய கைகள் வியர்வையால் நனைந்து துடித்து கொண்டிருந்தது. கடுமையான பதட்டத்தோடு அவன் உள்ளுக்குள்ளே நடுக்கம் அனுபவித்தான். அவளிடம் உறவு சொல்லில் பேசினாலும் உணர்ச்சியில் வேறு விதமான பரபரப்பே. அவளை தொட்டுவிடக்கூடிய அளவுக்கு நெருக்கத்தில் இருந்தது. அவளது ரொம்பவும் அருகில் இருந்தது. ஒரு கை நீட்டினால் தழுவ முடியும் தான் போல இருந்தது. அவன் பார்வை மட்டும் அருகே வந்தது, கையல்ல. அவளோ தலையை சாய்த்து கொண்டு கண்ணன் பார்க்கும் இடத்தை பார்த்து சிரித்து விட்டாள். அவன் விரைவில் அகன்றான். சரி நந்தினி, நான் போய் ஃப்ரிட்ஜில் வைத்த பால் எடுக்கிறேன் என்றான். மாமா, என் கையை மட்டும் ஒரு நிமிஷம் பிடிச்சிருக்கீங்களா? பயமா இருக்கு என்றாள். அவன் திடுக்கிட்டு திரும்பினான். அவளது கை முன்னே நீட்டப்பட்டிருந்தது. கண்ணன் அந்த கையை சிறிது நேரம் மட்டும் தாங்கினான். அந்த சில வினாடிகள் அவளது உள்ளம் கன்னத்தோடு ஒட்டியது போல. மழை வரப்போகுதோ என்னவோ. காலை ஒளி மந்தமாய் இருந்தது. வெளியே தெருவில் பசுக்களோடு பக்கத்து வீட்டு ராணி அக்கா சுமந்தா சத்தமா பேசி கொண்டிருந்தார்கள். வீட்டுக்குள்ள மட்டும் சற்றும் சத்தமில்லை. கண்ணன் தண்ணியுடன் கிச்சனுக்குள் வர நந்தினி அடுப்பை தூசி துடைத்து கொண்டிருந்தாள். அவள் கழுத்து பக்கத்தில் மெதுவாய் வழிந்து கொண்டிருந்த குழாய் தண்ணீர் ஒரு நீளமான நதி போல தோன்றியது. துப்பட்டா சற்று விலகி இருந்தது. அவளது முதுகு பகுதியில் வாடிய நறுமணமும் வியர்வை துளிகளும் சின்ன கடல் போல தெரிந்தன. கண்ணன் கண்ணாடி கப்பை மேசையில் வைத்து, நீ இன்னும் தூங்கலையா நந்தினி என்றான். தூக்கம் வரல மாமா, அதான் வந்தேன். கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிற ஆசை வந்துருச்சு என்றாள். சும்மா இருக்கிற ஆசை, அந்த வார்த்தை கண்ணன் மனசுல ரீவிண்ட் போல அடிக்கடி ஒலிச்சது. அவள் மெல்ல திரும்பி கண்ணனை பார்த்தாள். கண்ணனோ கண்கள் சற்று தள்ளி போன கண நேரத்தில் தானும் அவளின் பார்வையை தாண்டி சென்றது போல உணர்ந்தான்.
மாமா, நான் கோழிக்கறி சமைச்சு வச்சிருக்கேன், நீங்கள் ஊருக்கு போகிறதுக்குள்ளே சாப்பிட வேண்டும் என்றாள். அந்த கோழிக்கறி இல்லாமல் போனாலும் பரவாயில்லை நந்தினி, நான் இப்போ உன்னை பார்க்கறதுல தான் மொத்த சுவை இருக்கே என்றான். அவள் சில நிமிஷம் அசையாமலே நின்றாள். பிறகு புன்னகையுடன் அவளது கை மேசையோரம் தொடர்ந்தது. அதுவும் ஒரு சொல்லில்லாத பதில்தான். அவன் ஒரு பக்கம் பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்துக்கொண்டு வர அவள் மெதுவாகவும் நிதானமாகவும் கொஞ்சம் தயக்கத்தோடும் அவனுக்கு பின் நடந்தாள். என்ன செய்ய வேண்டும் என்று உறுதியாக தெரியாமல் இருந்தாலும் அவர் பின்னால் சென்றாள். அவன் 10 வினாடி நேரம் கீழே சாய்ந்து கட்டிலில் பையை எடுத்தபோது, மாமா, நான் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது அந்த நேரம் ஒரு அமைதியாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த அமைதிக்குள்ளே ஏதோ ஒரு சொல்ல முடியாத சத்தமில்லாத ஒரு உணர்ச்சி போல் இருந்தது. அவன் பக்கம் திரும்பி அவளது கையை மெதுவாக பிடித்தான். சிறிது தளர்ந்த ஆனால் மறுப்பில்லாத பிடியில் மெல்லிய அன்பு பாசக்கயிறாக மாறியது. மாலை நேரம். மாடியில் நின்று வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள் நந்தினி. நிசப்தமாயிருந்த அந்த நேரத்தில் ஒரு மெல்லிய காற்றோசை வந்தது. அது அவளது முடியை கிள்ளிச் சென்றது போல. அவன் மேலே வந்த சத்தம் கேட்டு அவள் திரும்பினாள். கண்ணன் ஒரு துணியுடன் நனைந்த தலைமுடியை துவட்டி கொண்டே வந்தான். மாமா, நீங்கள் இப்பதான் குளிச்சிங்களா? அவளும் மெதுவாக நடந்து அவனிடம் வந்தாள். அவள் அவனது தோளில் கை வைத்த போது அவளது விரல்கள் ஒரு கணம் தங்கின. அதை அவனும் உணர்ந்தான், அவளும் உணர்ந்தாள். ஒரு நிமிடம் தள்ளி நின்றான் கண்ணன். நந்தினி, நீ எப்பவுமே இப்படிதான் இருக்கியா, இவ்வளவு அதிக பாசத்தோட என்றான். மாமா, இது பாசமா இல்லையா எனக்கே தெரியல. ஆனா உங்க தோளுக்கும் என் உள்ளத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்றது எனக்கே தெரியல என்றாள். அவன் மெதுவாக அவளது கையை பிடித்தான். அவள் எதுவும் பேசவில்லை. அந்த நொடியே ஒரு துணிச்சலும் ஒரே நேரத்தில் ஒரு தயக்கமும் இருந்தது. நந்தினி, நீ இல்லாமல் போனதா இவ்வளோ நாட்கள் வாழ்ந்தேனா தெரியல. இப்போ மட்டும் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் விலைக்கு கூட கிடைக்காத நிமிடமாகத்தான் இருக்கும் என்றான். அவள் அவனிடம் அருகே வந்தாள். மழை தொடங்கியது. மாடியில் முதல் துளிகள் விழுந்த சத்தம். அவள் மெதுவாக அவனது மார்பில் தலையை வைத்தாள். நான் இருக்கேன் மாமா, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நானும் தொலைந்து விட்டேனோ? பயமா இருக்கு, உங்க அருகில் நிம்மதியா இருக்கு. அவனது கை அவளது இடுப்பில் சற்று வளைந்தது. மெல்லிய ஒரு நடுக்கம், ஆனால் எதிர்ப்பில்லாத ஒரு நெருக்கம். மழை சற்று வேகமடைந்தது. நம்ம இருவரும் எதுவும் சொல்லாமலே ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கோம் போல என்றாள். அந்த பயம்தான் மாமா, இந்த நிமிடம் பேசாமலே நம்ம மனசுக்குள்ளே ஏதோ நடக்குது, அதான் இல்லையா? அவள் முகத்தை தூக்கி பார்த்தான். அவன் கண்ணில் ஒரு பசி, ஒரு பாசம், ஒரு பதட்டம், ஒரு பழக்கத்துக்கு மீறிய மென்மை. அந்த கணத்தில் இல்லை என்று சொல்ல முடியவில்லை. மழை அடங்கிய பிறகும் கூட பெருமழை பெய்தது இருவர் உள்ளத்திலும். மாடித்தரையில் கொஞ்ச நேரம் அமைதியாக சேர்ந்து நின்ற பிறகு நந்தினியும் கண்ணனும் கீழே மெதுவாக படிகளை இறங்கி அடித்தளத்துக்கு வந்தார்கள். இருவருமே அவ்வளவு பேசவில்லை. மௌனம்தான் அப்போது அதிகம் சொன்ன மொழி. நந்தினிக்கு வெளியில் ஈரமாகவும் உள்ளே கொதித்தது.
கண்ணன் கண்ணால் பார்த்தாலும் தன் எண்ணங்களை மறைக்கும் தண்ணீரை போல் இருந்தான். அவள் அருகே வந்தபோது அவன் மெதுவாக கேட்டான், நீ தூங்க போறியா நந்தினி என்றான். இல்லை, தூக்கம் வரல. ஏன்? மனசு சும்மா ஏதோ ஒரு வேகத்தில் இருக்குது, அதுக்குத்தான் இப்படி. உங்கள் குரல் கூட என் மூச்சில் பதிச்ச மாதிரி இருக்குது என்றான். அவனது முகம் பார்வையுடன் நிதானமாய் அவளது முகத்தில் படுத்தது. அவள் கூந்தலில் இன்னும் சில துளிகள். அவளது மேனி மென்மையாக திகழ்ந்தது. ஒரு விதமான ஈரம்தான் அது. ஆனால் ஈர்ப்பு கலந்த பாசம், அதற்குள்ளிருக்கும் உண்மை. நந்தினி, நான் உன்னை பார்த்த நாளிலிருந்து உன் கண்களில் ஏதோ ஒரு தனிமை இருந்த மாதிரி தோணுச்சு. ஆனால் இப்பத்தான் புரிகிறது, அந்த பாரம் நம்ம இருவருக்கும் பொதுவாக இருக்குன்னு. அவள் மெதுவாக சிரித்தாள். மாமா, அது பாரமா இல்லை ஒரு அழுத்தமா இல்லை ஒரு ஆசையா எனக்கே தெரியலை. அவள் அருகே நெருங்கினான். அவன் உள்ளங்கையில் அவளது கையை வைத்தாள். அவனது விரல்கள் மெதுவாக அவளது விரல்களை கோர்த்து கொண்டன. ஒரு நொடியே மரியாதை எனும் மெல்லிய கோடு. பாசம், அன்பு, ஏக்கம், தாகம், தவிப்பு, உணர்வு எனும் வெந்நீரில் கரையும் ஐஸ்கட்டி மாதிரி தளர்ந்தது. கதை முடிந்தது.